Kumar sir இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டரை பற்றி நான் பேசினா சஸ்பென்ஸ் அவுட் ஆயிரும். அவரை நான் வந்து முதல்ல நிவாஸ் சார் ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் புரியாத புதிர் விமர்சனம் இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது. அவர் தான் அவருக்கு முதல் படம். சௌத்ரி சார் அந்த படத்துடைய ப்ரொடியூசர். இல்லைன்னா நம்ம குட்லக் தேட்டரில் தான் பிரிவு போட்டாங்க. அப்போது நான் பார்த்துட்டு நல்ல கமெண்ட் சொன்னேன். அதுக்கப்புறம் அவருடைய தொடர்ந்து நிறைய படங்கள்ல என்னைய போட்டிருக்காரு. அதாவது நான் வந்து இன்னைக்கு வந்து வில்லன் படத்துல எல்லாரும் பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் கே எஸ் ரவிக்குமார் சார் தான். பாக்யராஜ் சாருக்கு அப்புறம் என்னை வந்து ராமநாராயணன் சார், அதுக்கப்புறம் வந்து கே எஸ் ரவிக்குமார் சார் தான் தொடர்ந்து அவருடைய படங்கள்ல போட்டாங்க. அதனால அவர் கடமைப்பட்டேன். அவருடைய சீடனை இந்த படத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பண்ணியிருக்கிறேன். நகுல் வந்து எத்தனையோ ஹீரோஸை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ஜாலியா ரொம்ப நாளா பழகின ஒரு மாதிரி பழகினாரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்துல நான் மாறுபடுறேன். நான் ஏன்னா இந்தியன் 2 படத்துல அவர் ரொம்ப விமர்சிச்சு எழுதியிருந்தேன், நல்லா எழுதியிருந்தேன். அதை இப்ப வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா அவரு நான் நல்லதே சொல்லலைன்னு சொன்னார். ஏன்னா எப்பவுமே நடிகர்கிட்ட ஒரு வித்தியாசமான பழக்கம் என்னன்னா, பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க. லேசா கிள்னா போதும் உடனே காய்ச்சி முச்சுன்னு கத்துவாங்க. நான் ரவிக்குமார் சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனம் எழுதியிருக்கேன். ஒரு நாள் கூட என்னை வந்து அவர் அதை பத்தி சொன்னதே இல்லை. ஒரு டைரக்டர் எப்படி இருக்கணும்னா அது ரவிக்குமார் சார் மாதிரி இருக்கணும். அதாவது என்ன ஒரு என்ன காரணம்னு சொல்றேன்னா, குற்றாலத்துக்கு ஷூட்டிங் போயிருக்கோம். திடீர்னு காலைல எழுப்பி பார்த்தா இந்த லாட்ஜி முழுக்க ஒரு 6 அடி தண்ணி நிற்குது, வெளியே போக முடியாது. அங்கிருந்து ஷிஃப்ட் ஆகி வந்து ஒரு படத்தை முடிச்சு கொடுத்தாரு. அந்த படம் சின்ன படம் தான், பெரிய லாபம். அதே மாதிரி அது ஜெகன் சொன்ன இன்னும் நான் மறிச்சு சொல்றேன், ஒரே ஒரு சொண்டு தான் செண்டு தான் கொடுத்தாங்க. உண்மையிலே லேவிஷா செலவு பண்ணாங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது காட்சிக்கு என்ன தேவையோ அதை டைரக்ட் செஞ்சாரு. அதே மாதிரி சும்மா இவர் தான் கேரவன், எல்லாரும் கேரவன் கொடுத்தாங்க. என்ன ஏன் நானும் அருமை சோதரர் மறைந்த சிவாஜி அவர்களும் தான் கேரவன்ல இருந்தோம். அவருடைய நினைவு வெறும் ரசம் சாதம் தான் சாப்பிட்டாரு. ஒரு 10 நாள் செத்துக்கிட்டாரு. ஏன்னா அப்படி ஒரு நல்ல அவங்க அண்ணன் நடிகர் சந்தான பாரதி, அவங்க அவருடைய தம்பி தான் ஆர் எஸ் சிவாஜி. எங்க வீட்டு பக்கத்துல இருந்தார் ஆரம்பத்துல திருவான்மியூர்ல. அவர் இறப்பு, அவருடைய ஆத்மா இந்த இடத்துல கண்டிப்பா சுத்திட்டு இருக்கும். ஏன்னா சினிமாவை சுவாசிச்சவர் வந்து ஆர் எஸ் சிவாஜி. இந்த படத்தினுடைய டைரக்டரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அது கண்டிப்பா ஃப்ரேம்ல வரணும், அதை செஞ்சார். அதே மாதிரி இந்த படத்தினுடைய கதை யூகிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த இந்த மகாராஜா படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய த்ரில் இருந்துச்சு இல்லையா, அந்த த்ரில் இந்த படத்துல கடைசியில இருக்கும்.
அதேமாதிரி கண்டிப்பா இந்த படம் வந்து வெற்றி பெறும். ஏன்னா தயாரிப்பாளர் டத்தோ வந்து மலேசியாக்காரரு, நிறைய பேர் வெளிநாட்டுக்காரங்க இங்க வந்து படம் தயாரிக்கிறாங்க. ஆனா பல பல தயாரிப்பாளர்களுக்கு நல்ல இயக்குனர் கிடைக்காம போயிட்டாங்க. ஆனா அருமை சகோதரர் தயாரிப்பாளர் டத்தோவுக்கு ஒரு நல்ல இயக்குனர் கிடைச்சிருக்காரு. ஒரு வித்தியாசமான சிந்தனையோட இந்த படத்தை கொண்டு வர்றாரு. நீண்ட நாளா எடுத்துட்டு இருக்காரு. ஆனா எடுக்கிறது சின்சியரா எடுத்தார், அதுல எந்த சந்தேகமே இல்லை. வாஸ்கோடகாமா பெரிய கண்டுபிடிப்பாளர். நிச்சயமா இந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி படமும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லை, நகுல் மீண்டும் ஒரு ரவுண்டு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.